அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓ பன்னீர்செல்வம் எதிர்ப்பை கடந்து கடந்த வருடங்களில் எடப்பாடி பழனிசாமி சிறப்பாக எதிர்கொண்டார் அப்படின்னும் கட்சியையும் தனது கட்டுப்பாட்டிற்கு கீழே கொண்டு வந்தார். ஆனால் ஓபிஎஸ் எதிர்ப்பை சமாளித்தது போல sengottaiyan எதிர்ப்பை எடப்பாடி எளிதாக சமாளிக்க முடியாது அப்படின்னும் இதற்கு வந்து பல முக்கிய காரணங்கள் இருக்குது அப்படின்னும் தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்குங்க. அது என்னென்ன தகவல்கள், என்னென்ன காரணங்களாக இருக்கும், அந்த காரணங்களை குறிப்பிட்டு சொல்றது யார் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் தற்போது இணையத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை அரசியல் வட்டாரத்தில் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது குறித்த முழு தகவலோடு இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓ பன்னீர்செல்வம் எதிர்ப்பை கடந்த வருடங்களில் எடப்பாடி பழனிசாமி சிறப்பாகவே எதிர்கொண்டிருந்தார். கட்சியையும் தனது கட்டுப்பாட்டிற்கு கீழே கொண்டு வந்தார். ஆனால் ஓபிஎஸ் எதிர்ப்பை சமாளித்தது போல sengottaiyan எதிர்ப்பை எடப்பாடி எளிதாக சமாளிக்க முடியாது. இதற்கு பின் முக்கிய காரணங்கள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. அதாவது ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவை கைப்பற்ற பலமுறை உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம், கீழமை நீதிமன்றங்கள்ல கூட வழக்கு தொடுத்தார். ஆனா அவர் தொண்டர்களை தன் பக்கம் கொண்டு வர நினைக்கல. அவருக்கு தொண்டர்கள் சப்போர்ட் பெரிதாக இல்லை. ஜாதி ரீதியாக இதுல பிரிவு இருந்திருக்கு. கொங்கு மண்டலம், வடக்கு மண்டலம் எடப்பாடி பக்கம் நின்றிருந்தாங்க. அதே மாதிரி தென் மண்டலத்திலையும் ஆர் பி உதயகுமார் உள்ளிட்ட முக்குலத்தோர் தரப்பு எடப்பாடி பக்கம் நின்றிருந்தது. அதோடு எடப்பாடி பக்கம் sengottaiyan தொடங்கி மற்ற வலுவான லீடர்களும் இருந்தாங்க. டெல்லி சப்போர்ட் போதிய அளவிற்கு ஓ பன்னீர்செல்வத்திற்கும் கிடைக்கல. ஆனா sengottaiyan எதிர்ப்பு அப்படி கிடையாது. sengottaiyan எதிர்ப்பு எடப்பாடிக்கு தலைவலியை கொண்டு வர சில காரணங்களும் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் காரணம் அப்படின்னு சொல்லும்போது sengottaiyan கொங்கு மண்டலம், அதே எடப்பாடியின் அதே ஜாதி பின்புலத்தை சேர்ந்தவர். ரெண்டாவது, செங்கோட்டையனுக்கு எடப்பாடியை விட அவர் ஜாதி பின்புலத்துல அதிக பவர் இருக்கு. மூன்றாவது, sengottaiyan வந்து சீனியர் அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து உட்கட்சி சப்போர்ட்டும் அதிகமாகவே இருக்கும். இது போக செங்கோட்டையனுக்கு எடப்பாடியை விட அவர் ஜாதி பின்புலத்துல அதிக பவரும் இருக்கு. sengottaiyan சீனியர் அப்படிங்கிறதுனால அவருக்கு உட்கட்சி சப்போர்ட் அப்படிங்கிறதும் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டு வருதுங்க. இது போக sengottaiyan ஜெயலலிதா காலத்திலேயே அரசியல் செய்தவர். அவருக்கு கட்சி அரசியல், நிர்வாக பிரச்சனை, ஜாதி ஃபார்முலாக்களை எதிர்கொள்ளவும் முடியும். இதெல்லாம் போக sengottaiyan எதிர்ப்பு அலை போல மற்ற சீனியர்கள் எதிர்ப்பை பதிவு செய்ய காரணமாகவே அமையும். sengottaiyan டெல்லி சப்போர்ட்டை பெறலாம். ஏன்னா எடப்பாடி பாஜகவுடன் நெருக்கமாக கிடையாது. ஆனா sengottaiyan இறங்கி போகலாம். sengottaiyan கொங்கு மண்டலம், அதே எடப்பாடியின் அதே ஜாதி பின்புலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால பாஜக இவர் பக்கம் செல்லவும் தயாராகவே இருக்கும். அதே மாதிரி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு விவசாயிகள் எடுத்த பாராட்டு விழாவில் மூத்த தலைவர்கள் ஒருவரான sengottaiyan கலந்து கொள்ளல. விழாவை அவர் புறக்கணித்தது சர்ச்சையாக்கியும் இருக்கிறது. உள்கட்சி பூசல் தான் காரணம் என சொல்லப்பட்டிருக்குங்க. அதற்கு ஏற்ப எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் வைக்கப்படாததால செல்லவில்லை என sengottaiyan சொல்கிறார். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு நடந்த பாராட்டு விழாவில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் புகைப்படம் இல்லாததால அந்த விழாவை புறக்கணித்ததாக அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan விளக்கம் அளித்திருந்தார். நாங்க எம்ஜிஆர் ஜெயலலிதாவால அடையாளம் காணப்பட்டவங்க. எங்களை வளர்த்து ஆளாக்கிய தலைவர்களின் படங்கள் விழாவில் இல்லை, அதனால அந்த கூட்டத்திற்கு நான் செல்லவில்லை அப்படின்னு சொல்லியும் இருந்தார். ஆனா உண்மையான காரணம் அது கிடையாது அப்படின்னும் அதிமுகவினர் சொல்லி வராங்க. நம்மிடம் பேசிய சீனியர் ஒருவர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சியை பிடிக்க வேண்டுமானால் கட்சியில ஒற்றுமை இருக்கணும், பிரிந்தவர்கள் நீக்கப்பட்டவங்க கட்சியில மீண்டும் சேர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்துட்டு இருக்காரு sengottaiyan. கடந்த ஒரு வருடமாக சசிகலாவுடன் நெருங்கிய தொடர்புல இருந்தும் வருகிறாரு. சசிகலாவின் எண்ணத்தை பிரதிபலிப்பதை போலவே செங்கோட்டையனின் சமீபகால நடவடிக்கைகளும் இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் ஆட்சியை புகழ்ந்து பேசியது மட்டும் இல்லாம இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் நிர்வாகிகள் பெயரை சுமார் பத்து நிமிடம் படித்த sengottaiyan எடப்பாடி பழனிசாமி பெயரை ஒரு இடத்துல கூற குறிப்பிடாமல் உரைய நிறைவு செய்திருக்காரு. கடந்த இரண்டு நாட்களாக அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan தொடர்பான செய்தி ஹாட் டாபிக்காகவே பேசப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. அதாவது அன்னூர்ல கடந்த ஒன்பதாம் தேதி நடந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டக்குழு சார்பில் முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடந்துச்சு. இந்த விழாவில் முன்னாள் அமைச்சரும் மூத்த நிர்வாகியுமான sengottaiyan பங்கேற்காதது பெரும் சலசலப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பாக செய்தியாளர் கேள்விக்கு பதிலளித்த sengottaiyan, விழா தொடர்பான அழைப்பிதழ்கள் மற்றும் மேடையில் முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்கள் இடம்பெறல. அது அதனாலேயே எனது உணர்வை வெளிப்படுத்தும் வகையில் விழாவில் நான் பங்கேற்கல அப்படின்னு தெரிவித்திருந்தார். இதற்கு முன்னால் அமைச்சர் ஜெயக்குமார் இது அதிமுக விழா கிடையாது, விவசாயிகள் ஏற்பாடு செய்த கூட்டம் அப்படின்னு விளக்கம் அளித்திருந்தார். இதனால எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் ஏதேனும் தாக்குதல் நம்ம சம்பவத்துல ஈடுபடலாம் அப்படின்ற தகவலின் அடிப்படையில் sengottaiyan வீடு அமைந்திருக்கக்கூடிய குள்ளம்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய அவரது வீட்டிற்கு முன்பு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்துச்சு. இதனை அடுத்து sengottaiyan தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனையில் ஈடுபடவுள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருந்தது. ஆனா sengottaiyan ஆலோசனை ஏதும் நடை நடைபெறல. அன்னியூர் எம்ஜிஆர் பிறந்த நாள் பொதுக்கூட்டத்துக்கு அழைப்பிதழ் தர வந்திருக்காங்க. தினமும் என்னை சந்திக்க வீட்டுக்கு நூறுல இருந்து இருநூறு பேர் வருவது வழக்கம்தான் அப்படின்னு தெரிவித்திருந்தார். அதற்கு பிறகு மாலை ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற எம்ஜிஆர் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. அங்கு மேடையில வைக்கப்பட்டிருந்த பேனரில் எடப்பாடி பழனிசாமிக்கு இணைய அவரது புகைப்படம் வைக்கப்பட்டிரும் இருந்திருக்கு. அனைவரின் கவனத்தை இந்த புகைப்படம் ஈர்த்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியில பேசிய sengottaiyan என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னை யாரும் சிக்க வைக்க முடியாது. நான் எத்தனையோ தலைவர்களை சந்தித்து விட்டு இன்றும் களத்துல நிற்கிறேன் என்பது என் அனைவருக்கும் தெரியும். இங்க வந்திருக்கக்கூடிய செய்தியாளர்கள் ஏதாவது கிடைக்குமா என தேடிக்கொண்டிருக்காங்க. எதுவும் கிடைக்காது என்பதுதான் என்னுடைய பதில். இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவன் நான். என்னை சோதிக்க வேண்டாம், அதுதான் எனது வேண்டுகோள். நான் சொல்கின்ற பாதை எம்ஜிஆர் ஜெயலலிதா வகுத்த பாதை. அவர்களின் படங்கள் இல்லாததால தான் விவசாயிகள் பாராட்டு விழாவில் கலந்து கொள்ளல. எத்தனையோ வாய்ப்புகள் வந்தபோதும் கட்சிக்காக பாடுபட்டவன். என்ன வாழ வைத்தவர்கள் ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும். நான் தெளிவாக இருக்கிறேன், விட்டு கொடுக்கும் மனப்பான்மையுடன் இருக்க. அம்மா விரலை நீட்டும் போதே அவர் என்ன சொல்ல வருகிறாரு அப்படிங்கிறத புரிந்து கொண்டு செயல்பட்டவன் நான். அவர் ஏன் என்ன கழட்டி விட்டாரு என்பதை சொல்ல முடியாத நிலையில இருக்கிற அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் ஆட்சியை புகழ்ந்து பேசியது மட்டும் இல்லாம இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் நிர்வாகிகள் பெயரை சுமார் பத்து நிமிடம் படித்த முன்னாள் அமைச்சர் sengottaiyan admk பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பெயர் ஒரு இடத்துல கூட குறிப்பிடாமல் உரையை நிறைவு செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அண்ணா திமுகவில் பெரும் புயலை கிளப்பி விட்டிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சரும் அந்த கட்சியுடைய மூத்த தலைவர்களில் ஒருவருமான sengottaiyanுக்கு ஆதரவு குரல்கள் தற்போது அதிகரித்தும் வந்துட்டுருக்கு. சிவகங்கை மாவட்டத்தின் பல பகுதிகளில் கே ஏ sengottaiyanினுடைய கழக குரலை ஆதரித்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியும் இருக்கு.
அதிமுக பல அணிகளாக சிதறி சின்னாபின்னமாகி இருக்கிறதுனால தேர்தல்களில் தொடர்ந்து தோல்வியை தழுவி இருக்காங்க. ஒருங்கிணைந்த அதிமுகவாக அதிருப்தியாளர்கள் அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் அப்படின்னு சசிகலா உள்ளிட்டோரின் குரல். இத்த இதனையும் பாஜகவும் தமது அரசியல் லாப கணக்குகளாகவே விரும்புகிறது. ஆனால் சசிகலா உள்ளிட்டோர் மீண்டும் அதிமுகவில் அனுமதிக்கப்பட்டா தமது எதிர்காலமே கேள்விக்குறியாகும் அப்படிங்கிறதுனால ஒருங்கிணைந்த அதிமுக என்ற பேச்சுக்கே கடும் எதிர்ப்பை கொட்டி வருகிறாரு தற்போதைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தர்ம யுத்தம் நடத்திய ஓபிஎஸ் தற்போது சைலண்டா சைலண்ட் மோடுக்கு போய்விட்டார். அவருக்கு பெரிய செல்வாக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிறதும் தெளிவாகிவிட்டது. இந்த பின்னணியில எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிமுகவின் வாக்கு வங்கியின் அடித்தளமாக மேற்கு மண்டலத்தில் இருந்தே எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியும் எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் குருநாதருமான கே ஏ sengottaiyan களமிறங்கி விட்டார். ஒருங்கிணைந்த அதிமுக தான் தேவை அப்படிங்கிறதுல தற்போது தாம் உறுதியாக இருப்பதாகவும் பொது கூட்டத்திலேயே sengottaiyan ஆணித்தரமாக வலியுறுத்தியும் இருக்காரு.